பேரிடரோ எதையும் கண்டு அஞ்சாமல் தேச இறையாண்மையை போற்றி இந்திய மக்களின் உயிர் காக்க வையம் போற்றும் வீரத்தோடு குடும்பம் மறந்து கண்ணிமைக்கா நொடிகள் கரைய தேசம் காக்கும் நாட்டுப்பணியில் நிலம், வானம், கடல் என அனைத்திலும் தன்னையே அரணாய் அமைத்து தேசத்தின் பெருமை காக்கிறார்கள் நம் இந்திய படை வீரர்கள். நாட்டின் அமைதிக்காக போர் முனையில் தங்கள் இன்னுயிரை நீத்த முப்படை வீரர்களின் வீரத்தையும் தேச உணர்வோடு அவர்களின் மாபெரும் தியாகத்தையும் போற்றி நினைவு கூறும் வகையில் 1949ஆம் ஆண்டு முதல் டிசம்பர் 7ஆம் நாள் இந்திய படை வீரர்கள் கொடி நாளாக அனுசரிக்கப்படுகிறது.